நிறைய மரங்களை நம்ம உருவாக்கணும். ஓகேவா? நீங்கள் வளர்கிற மாதிரியே இந்த மரமும் சேர்ந்து வளரும். அப்போ நம்ம நட்டு வைக்கலாமா? ஓகேவா? வாங்க கொண்டு போய் நம்ம நடலாம். பூ அழகாக இருக்குது. குளக்கரையில் நல்லா பூ பூத்து கிடக்குது. நல்லா பச்சை பசேன்னு நல்லா இருக்குது. எங்கே பார்த்தாலும் நல்லா இருக்குது. நல்லா தண்ணி செழிப்பாக இருக்குது. இது தண்ணி எங்கேருந்துங்கம்மா வருது?
இது ம மழை பெய்யுது.
மழை தண்ணி தான். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வயல்வெளிகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக இந்த குட்டீஸ்கள் நம்மளோட இருக்கிறாங்க. வாங்க, இவங்களோட தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் குட்டீஸ்களோட ஒரு குட்டி விளாக். வாங்க, நம்ம இப்போ அந்த வயல்வெளிகளை சுற்றி பார்க்கலாம். வாங்க மக்களை பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா இந்த குட்டீஸ்களோட வயல் பார்க்க போகிறோம். வயலில் நாற்று நடுறதை பார்க்க போகிறோம். உன் பேர் என்ன சொல்லுமா?
ഷിഫ.
உன் பேர்?
മുഹമ്മദ് അബൂബക്കർ.
இப்போ இந்த ரெண்டு பேரோட சேர்ந்து தான் நான் வயல் பார்க்க போகிறேன். இடையில பாம்பெல்லாம் வரும். வந்துன்னா நம்ம தம்பி மாதிரி அடிச்சிருவாங்க. அடிச்சிருவீங்களா பாம்பெல்லாம் வந்துன்னா? உங்களை நம்பி தான் நான் வந்துட்டுருக்கேன். சரியா? தைரியமாக வரலாம்ல? இந்த மீன் குளம் ரொம்ப ஆழமாக இருக்குமா அந்த பாட்டியம்மா சொன்னாங்க.
ആളമുണ്ട്.
நிறைய மீன் இருக்கு. என்னம்மா?
ആ മീനിருக்கு പിടിച്ചിട്ട് പോയിന്നാ.
அப்படியா? பிடிச்சிருவாங்க என்ன எல்லாத்தையும்?
കള്ളന്മാർ വന്ന് പിടിച്ചിട്ട് പോയി.
அப்படியா? இப்போ வருவாங்களா? ஆனால் இந்த மீன் கறிக்கு டேஸ்ட்டாக இருக்காதுல்ல? கடல் மீன் தானே நல்லா இருக்கும்.
ഇല്ല, ടേസ്റ്റ് ഉണ്ടാവും.
உண்டு.
ഇത് പിടിക്കാൻ പറ്റില്ല.
அப்படியா? நிறைய மீன் கடை நிறைய மீன் இருக்கா இதுக்குள்ள?
വഴക്ക് കുറവാണ്. ഓ, മറ മീൻ.
ഉം. ഇവര് പിടിക്കുകയൊക്കെ ചെയ്യും ഇടയ്ക്കൊക്കെ.
அப்படியா?
ഓരോരോ വർഷം കൂടുമ്പോൾ, ഓരോ വർഷം ഓരോ മാസം കൂടുമ്പോൾ
நிறைய மீன் கிடக்கும்.
മണ മീൻ
ഉം.
ஆ ஆ எவ்வளோ பெருசாக இருக்கும் மீனெல்லாம் இதுக்குள்ளே?
ഉം.
ഉണ്ടോ?
ഇത്രയൊക്കെ ഉണ്ട്.
அவ்வளோ பெரிய மீன் இருக்குமா?
ഓ,
இந்த சைடு போகலாமா?
അപ്പൊ ഇത് ഇത് ഒരു സാധനം എന്താ പറയാ, ആ ബ്ലാക്കിന് എന്താ പറയാ, വരില്ലേ
ഇതാ മീൻ.
മേലേക്ക് വരും. ഇത് ഇതിന്റെ ആള് വന്ന് മേടിച്ചാ
நீ என்ன கிளாஸ் படிக்கிறாமா?
പറയ്.
രണ്ടാം
ரெண்டாம் கிளாஸா? என்ன பேரு?
നസ്രിയ.
நஸ்ரியாவா? நஸ்ரியா மாதிரியே இருக்கா பாரு. ஐ, அழகா இருக்கு. மையெல்லாம் போட்டிருக்கா. யார் போட்டு விட்டாங்க? மை அழகா இருக்குது.
താത്ത.
தாத்தா போட்டு விட்டாங்களா? நீ அழகா இருக்கு பாத்தியா?
അതിനവർക്ക് പുട്ടുക്കോ ഇങ്ങനെ പിടിച്ചാണ് ചാടിയാണ് എടുക്കുന്നത്.
இங்க மீன் உண்டா? இதுல மீன் இருக்கா?
വരും.
ചെറിയ ചെറിയ മീൻ.
அப்படியா? ஏ பாத்துப்பா.
നേരെ ഒരു നോക്കിയല്ലേ പുക.
ഇങ്ങടില്ലേ, ഇങ്ങോട്ട് വരുന്ന മീൻ ഇങ്ങോട്ട് കയറാണ്ടിരിക്കാൻ ഈ സാധനം വെച്ചിട്ടുണ്ട് അതിൻ്റെ ഉള്ളിൽ.
அம்மா. ஓ.
ചെറുത് പിടിക്കാൻ മതി.
ഫസ്റ്റൊക്കെ പിടിക്കണ്ടായിരുന്നു, ഇപ്പൊ നിർത്തിയതാണ്.
ஆ. ஓ.
അതൊക്കെ എങ്ങനെ പിടിച്ചു കയറിയിട്ട് ഇത് നോക്ക്.
മീൻ പിടിക്കാൻ പോലുണ്ട്. അന്ന് വേറൊരു കുളത്ത് പോയിട്ട്
ஆ.
അപ്പുക അപ്പുക
മൂന്ന് ചൊടിയൻ കിട്ടി.
அப்படியா?
ഇത്ര പോന്ന പോട്ട.
അത്രയുണ്ടായിരുന്നു.
ஓ.
അപ്പുക ഇത്ര പോന്ന ഏതൊരു മീന് ഇത് നോക്ക്.
ഞാനും എൻ്റെ കൂട്ടുകാരും കൂടി പിടിക്കാൻ പോയി.
ஆ ஆ.
ഇത്ര പോന്ന മീന് ദാ ഇത്
മൂന്നെണ്ണം കിട്ടി.
ம்.
നോക്ക് അപ്പുക, ഇങ്ങനെ കയ്യിൽ.
ഇങ്ങനെ ദേ നോക്കടാ പറഞ്ഞ ഒറ്റ ചാട്ടം വെള്ളമുള്ളതുകൊണ്ട് ഒറ്റ ചാട്ടം. എന്നിട്ട് പിടിക്കാൻ പോകുമ്പോഴേക്കും അത് അതിൽ ഓട്ടനെ വിളിക്കണം.
கையில மீன் பிடிச்சியா?
പിടിച്ചുമാ, അത് പോയി.
அப்படியா?
ഞാനും കല്ലമ്പോട്ടം പിടിക്കാൻ നിന്ന് അന്ന് ഇല്ലേ, ഇവിടെ ഇതേപോലെ ആയിരുന്നില്ല,
ഇവിടെ അല്ലേ
ஆ
ഗ്യാപ്പ് ഉണ്ടായിരുന്നു.
എന്താണ് ട്രാക്ടർ വന്ന് കൊയ്തല്ലേ, ഇവിടെയൊക്കെ നിറയെ മീൻ കിട്ടും.
ஆ ஆஹா
ഇവിടെ ഇല്ല, അവിടെ പച്ചപ്പുള്ളവിടെ പോയി നിന്ന് വെച്ചാ
ഇവിടെ ഇവിടെ
ஆஹா.
ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു അതുപോലൊക്കെ.
இந்த பக்கம்லாம் அடிக்கடி வராதீங்க, ஆழமா இருக்குமாமே இந்த குளம்.
ഉം, ആളുണ്ട്.
ஆ, அந்த பாட்டியம்மா சொன்னாங்க ரொம்ப ஆழமா உண்டு அப்படின்னு. எல்லா சைடும் அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாகவே வயல்.
അവിടെയൊക്കെ നട്ടു കഴിഞ്ഞു.
எங்க
ആ ഭാഗമൊക്കെ നട്ടു.
அந்த பக்கம் எல்லாம் நட்டுட்டாங்க.
ഉം, ഉം.
நல்ல மீன் குளம், எவ்வளோ பெரிய மீன் குளமா இருக்குது.
മീനെ കാണണമെങ്കിൽ ഇപ്പോൾ വെള്ളത്തിൽ കിടന്ന് മറിയല്ലേ, വെള്ളം ഇങ്ങനെ.
ஆ ஆ. ஓ, இங்கே உள்ள வெள்ளமெல்லாம் இங்கே போகுது இந்த வழியா.
ആ, അതുകൊണ്ടേ.
ஆமாம், நீங்கள் பார்த்து போங்க, பார்த்து நடங்கன்னு.
ഏ? ആ, അങ്ങനെയൊന്നും പോയില്ല.
உங்களுக்கு நடந்து பழக்கம் தானே என்ன?
ആ.
இது என்ன செடிங்கம்மா?
ഏത്?
இது
ഇത് താള്,
தாமரையா?
താളിച്ചെടി,
தாள் செடியா?
താമരയൊന്നുമില്ല.
நல்ல பெரிய இலையா இருக்குது.
ഉം. ഇത് താള്.
രണ്ട് മിനിറ്റിലെ വീഡിയോ എന്നല്ലേ പറഞ്ഞേ?
ആ, രണ്ട് മിനിറ്റ് വീഡിയോ കട്ട് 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 കട്ട്. അത് നോക്കണോ?
நீங்கள் சின்ன பிள்ளைங்கல்ல, அதான் அதான் ரொம்ப நேரம் இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போக சொல்கிறாங்க.
ഭയപ്പെടും.
போயிடலாம் வாம்மா, வா வா வா. இங்கே ஒரு பெரிய வீடு இருக்குது. ஆமாம், நிறைய செடி இருக்குது. வந்துருங்க, சத்தம் போட போகிறாங்க. வந்துருங்க வந்துருங்க.
വീട്ടിൽ ആരുമേ ഇല്ല.
அப்படியா? நிறைய செடி இருக்குது.
ഇതാ
ഇതാണ് മറ്റേ ചെടി.
ஆ கரெக்டு. இல்லை இது வேற, இது நல்லா இருக்குது.
ഇത് വേറെ, ഇത് അത് വേറെ.
ஆமாம், இது கலர் நல்லா இருக்குல்ல?
ഇവിടെ വേറൊരു ചെടിയുണ്ട്, എന്താണ് മണ്ണില്ലേ, മണ്ണ്
ഇതാ കോളമ്പി പോവാ.
நல்லா இருக்குதே இது.
അത് അവിടെ
பிடுங்கிடலாமா? வராதோ? பிடுங்கண்ணா. அத்துரும் அத்துரும், வேற அத்துரும். வேண்டாம், எறும்பு இருக்கும். வந்துருங்க வந்துருங்க, எறும்பு இருக்குமா? இது என்ன செடி?
അറിയില്ല.
இது என்னது?
ഇത് മറ്റേ ഞാവൽപ്പഴം, ഞാവലാണ്
ആ പൂച്ചെടി, പൂവിന്റെ.
ஆ
ഇതാ
ഞാവല്
பூக்குமா?
ഞാവലല്ല,
என்ன செடி?
ഇത് വെള്ളപ്പൂ. ഇതാ ഈ ചെടി, ഇത് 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 അല്ല, ഇതിന് പൂ വരും.
ஓ ஆஹா, வேர் இருந்துன்னா அழகா இருக்கும்.
ഇതാ അവിടെ.
வேர் இல்லையே, வேர் இல்லாமல் நீங்கள் பிடுங்கிட்டீங்க. ஓ அந்த பூ. ஆ ஆ ஓ
അതാ അതാ ഇതാണ് മറ്റേ കളർ ചെടി.
ம் ம்
വാലി ചെടി ഉണ്ട് ഇവിടെ.
இங்கே ஒரு மாங்கன்று நிற்கு பாருங்கம்மா, அழகா முளைச்சி நிற்குது.
വാ- ഇവിടെ വാൽച്ചെടി.
வராதுன்னு நினைக்கேன், மம்பட்டி வச்சு தான் பிடுங்கணும். ஓ இது அழகா இருக்குது.
വാല്
ഇതിന്റെ വലുതുണ്ട്. ഞങ്ങ ഞങ്ങ പശുക്കളി അങ്ങനത്തെ കളിക്കുമ്പോ ഇത് ഊട്ടി വെച്ചിട്ട്
വലുതന്നെ.
அப்படியா?
കളിക്കും.
இது எங்க கிடைக்கும் செடி?
വാൽ
நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு,
ഉം.
அழகா இருக்கு.
ഇതിന്റെ വലുത് ബിഗ്.
ஆ ஆ. ஏ பாப்பா பாப்பா, அங்க ஒரு பூச்சி போகுது. இந்த பூச்சி பூச்சி அந்த செவரில்
ആ
வந்துருங்க வந்துருங்க.
ചെടി.
ஓ கிறிஸ்மஸ் ட்ரீ நானும் வச்சிருக்கேன். நான் இப்போ தான் வச்சிருக்கேன். அது சின்ன கண்ணாக வச்சிருக்கேன்.
ഉം. ദാ.
ம் இது கூட இது வைக்கும்போது அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ഉം.
என்ன ரெண்டும் சேர்ந்து.
കട്ടി വെച്ചിട്ട്
ஆ குட்டீஸ்களாக இப்போ நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், நடு வழியில் போகிறதுக்கு இடைஞ்சலாக நிற்கிற அந்த மாங்கன்னை பிடுங்கிட்டீங்க. ஆனால் சூப்பர். இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறீங்கன்னா, இதை வந்து நம்ம வீட்டில் தோட்டத்தில் நட்டு வைக்கலாம். நீங்கள் வளர்கிற மாதிரியே இந்த மரமும் சேர்ந்து வளரும். அப்போ நம்ம நட்டு வைக்கலாமா? ஓகேவா? வாங்க கொண்டு போய் நம்ம நடலாம். இந்த மாதிரி நிறைய மரங்கள் எங்கெங்கெல்லாம் வேஸ்ட்டாக நிற்குதோ அங்கெல்லாம் பிடுங்கி எடுத்து அவங்கவுங்க தோட்டத்தில் நட்டு வச்சு நிறைய மரங்களை நம்ம உருவாக்கணும். ஓகேவா? மரம் வைங்க.
അടയ്ക്കപ്പുക.
சூப்பர், நல்ல பிள்ளைங்க.
അടയ്ക്ക്.
പിടിക്കടാ, അങ്ങനെ പിടിക്ക്.
അയ്യ അത് പിടിക്ക്. എന്നിട്ട് അടയ്ക്ക്. ശരിക്കണ്ട ശരിക്കണ്ട. അപ്പൊ ഈ സൈഡ് ഈ സൈഡ് ശരിക്കണ്ടല്ലോ.
இப்படியே நல்லா டைட் பண்ணி வச்சாதான் வளரும். இது உங்க ரெண்டு பேர் ஞாபகார்த்தமா சூப்பரா வளரும். சரியா? இவ்வளோ அவசரம் வரும்போது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.